வெளியெல்லாம் போகக்கூடாது.
ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு owner, Volkswagen Polo Highline top end model.
ஐம்பது நானும் வர மாட்டேன், நீங்க வர.
பதினாறு ரெண்டு ஓனரு, நாற்பத்தி ஒம்பதாயிரம் தான் ஓடி இருக்கு. மேனுவல் கியரு, டீசல் வண்டி. இன்சூரன்ஸ் இருக்குது, ஃபுல் இன்சூரன்ஸு. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். அலாய் வீலு, டயர்லாம் புது டயரோடு இருக்கும். ப்ரைஸ் வந்து
கவர்மெண்ட் ஆஃபீஸரு
கஸ்டமர் கைக்கு தர வேண்டியது அஞ்சு ஐம்பது கேட்குறாங்கண்ணே.
ரெண்டு ஃபைலை பார்ப்பாரு. மதியம்
ஓகே.
வெளியெல்லாம் போகக்கூடாது.
ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு owner, Volkswagen Polo Highline top end model.
ஐம்பது நானும் வர மாட்டேன், நீங்க வர.
பதினாறு ரெண்டு ஓனரு, நாற்பத்தி ஒம்பதாயிரம் தான் ஓடி இருக்கு. மேனுவல் கியரு, டீசல் வண்டி. இன்சூரன்ஸ் இருக்குது, ஃபுல் இன்சூரன்ஸு. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். அலாய் வீலு, டயர்லாம் புது டயரோடு இருக்கும். ப்ரைஸ் வந்து
கவர்மெண்ட் ஆஃபீஸரு
கஸ்டமர் கைக்கு தர வேண்டியது அஞ்சு ஐம்பது கேட்குறாங்கண்ணே.
ரெண்டு ஃபைலை பார்ப்பாரு. மதியம்.
ஓகே.